Welcome to Sethu Chithra kitchen. நான் வந்து கேசரி பண்ணியிருக்கேன். இது அல்வா அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கு ரொம்ப நெய்யே தேவை கிடையாது. சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். மிஞ்சி போனால் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே கூட ஆகாது. அவ்வளோ ஈஸியாக கடகடன்னு செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நெய்லாம் ரொம்பவே ஆகாது. ஒரே ஒரு ஸ்பூன் தான் நான் நெய் விட்டுருக்கேன். இதுக்கு முந்திரி வந்து ஒரு 10 முந்திரி நான் சேர்த்துக்கிறேன். இந்த முந்திரி வந்து ஓரளவுக்கு லைட்டாக பொன்னிறமாக ஆன உடனே திராட்சையை சேர்த்துக்கணும். அந்த திராட்சை வந்து பபுள்ஸ் மாதிரி நல்லா உப்பி வரணும், பலூன் மாதிரி. அந்த அளவுக்கு வர ஸ்டேஜில் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி வந்து அந்த சூடு இருக்கும்போதே சீக்கிரம் கரிஞ்சிடும். அதனால் ஓரளவுக்கு அப்படி போட்டு செவக்கிற டைம், லைட்டாக செவக்கிற டைமில் டக்குன்னு திராட்சையை போட்டுடுங்க. போட்டுட்டு எடுத்து வச்சுடுங்க. முந்திரி இப்போ திராட்சையை நான் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு வந்து நான் ஜவ்வரிசி சேர்க்குறேன். நான் சேர்க்குறது வந்து ஜவ்வரிசி கேசரி தான் நான் பண்ணுறேன். ஜவ்வரிசி ஒரு கப்பு. இது வந்து அந்த நைலான் ஜவ்வரிசின்னு சொல்கிற அந்த சின்ன சின்ன ஜவ்வரிசி தான் நான் சேர்க்குறேன். இது நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த பொரிஞ்சு வர டைமில் நான் 3 கப்பு சுடு தண்ணி, இது பச்சை தண்ணி நான் விடலை, நல்லா ஹாட் வாட்டர் நல்லா கொதிக்க வச்சு தான் அந்த தண்ணி தான் இந்த அடுப்பில், அடுத்த அடுப்பில் நான் வச்சுருந்தேன். அதை இந்த ஜவ்வரிசியில் சேர்க்குறேன். இந்த நெய்லாம் மேலே ததும்பி அப்படியே இதை எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே நெய்யில் பண்ண மாதிரியே இருக்கும். இதை நல்லா இதை வேகணும். வேகணுன்னா ரொம்ப நேரம் ஆகாது. அப்படி ஊற்றி ஒரு நிமிஷத்துக்கெலாம் வெந்துடும். ஒரு சிட்டிக்கை உப்பு, எந்த ஸ்வீட் பண்ணாலும் இந்த உப்பு சேர்த்தா தான் அது வந்து அந்த பேலன்ஸ் பண்ணும் அந்த ஸ்வீட்டை. 1.5 கப்பு சர்க்கரையை நான் சேர்க்குறேன். உங்களுக்கு சர்க்கரை ரொம்ப அதிகம் வேணுன்றவங்க ஒரு 2 கப்பு கூட சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சர்க்கரையை போடணும். முதல்ல போட்டிங்கன்னா அந்த ஜவ்வரிசி வேகாது. தண்ணி விட்டு நல்லா அந்த ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி பதம் இந்த வந்த உடனே அதுக்கப்புறம் சர்க்கரையை போடுங்க. இது வந்து கேசரி கலர். ஏன்னா நம்ம எப்போவுமே கேசரியை வந்து இந்த கலரில் பார்த்து பார்த்து பழகிட்டோம். அதனால் நான் கலர் சேர்க்குறேன். இது வந்து நல்ல கவர்மெண்ட் வந்து அங்கீகரிக்கப்பட்ட அந்த கலர்ஸ் தான் நான் சேர்க்குறேன். இப்போ வறுத்து வச்சுருந்த முந்திரியை சேர்க்குறேன். ஏலக்காவை ஆல்ரெடி நான் சேர்த்துட்டேன். இந்த சர்க்கரை சேர்க்கும்போது ஏலக்காவை நான் சேர்த்துட்டேன்.
இது எல்லாமே வந்து அந்த ஓரத்தில் அந்த நெய் வந்து அப்படியே படியும். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான சூடான கேசரி ரெடி ஆகிடுது. இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரவை கேசரியை விட இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். சின்ன பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கேசரி சாப்பிடாதவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஒரு பாக்ஸில் நான் எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் நெய் விட்டேன். அந்த சூட்லேயே அது நல்லா கரைஞ்சி அந்த ஓரெல்லாம் நெய் நிறைய ஊற்றினா மாதிரி இருக்கும். இது பாருங்கள், அந்த கரண்டிலாம் ஒட்டாது. அப்படி எடுத்தோம்னா ஆற ஆற நல்லா கெட்டி ஆகிடும். இப்போ இதை எடுக்கிறேன். என்ன அழகாக கரண்டியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இந்த கேசரியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.